வணக்கம் ஆகாஷவாணி செய்திகள் வாசிப்பவர் சுதாகுமரன் தலைப்புச் செய்திகள் ஜம்மு காஷ்மீரில் வசிப்பவர்களுக்கான ஒருங்கிணைந்த மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி சற்று முன் தொடங்கி வைத்தார் பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் நாளை ஒலிபரப்பாகிறது கோவேக்சின் தடுப்பு மருந்தின் முன்னேற்றம் குறித்து குடியரசுத் தலைவர் திரு வெங்கையா நாயுடு பாரத் பயோடெக் நிறுவனத்திடம் கேட்டறிந்தார் தமிழகத்தில் பதினாறாவது சுனாமி நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலியா முதல் இன்னிங்ஸில் நூற்று தொன்னூற்று ஐந்து ரன்னுக்கு ஆட்டமிழந்தது இனி விரிவான செய்திகள் ஜம்மு காஷ்மீரில் வசிக்கும் அனைவருக்கும் ஒருங்கிணைந்த மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை பிரதமர் திரு மோடி சற்று முன் காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தார் இந்த திட்டத்தின் கீழ் அனைவருக்கும் தரமான சிகிச்சை கிடைப்பது உறுதி செய்யப்படும் என்று மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது அனைவருக்கும் இலவச காப்பீடு வழங்குவதற்கும் இந்த திட்டம் வகை செய்கிறது இந்த திட்டத்தின் கீழ் குடும்பம் ஒன்றுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரை மருத்துவ காப்பீடு வழங்கப்படும் பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் நாளை காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாகிறது நாட்டில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும் இதனைத் தொடர்ந்து பிரதமர் ஆற்றிய உரையின் தமிழாக்கத்தை சென்னை அகில இந்திய வானொலி ஒலிபரப்புகிறது இது இரவு எட்டு மணிக்கு மறு ஒலிபரப்பு செய்யப்படும் மாநிலத்தில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும் கோவிட் தடுப்பு மருந்தை உள்நாட்டிலேயே இந்திய மருத்துவ ஆராய்ச்சிக் குழுமத்துடன் இணைந்து பாரத் பயோடெக் நிறுவனம் மேற்கொண்டிருப்பது பாராட்டுதலுக்குரியது என்று குடியரசு துணைத் தலைவர் திரு வெங்கையா நாயுடு கூறியுள்ளாா் நேற்று ஹைதராபாத்தில் தம்மை சந்தித்த இந்த நிறுவனத்தின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணா எல்லா இணை மேலாண்மை இயக்குநர் திருமதி சுஷித்ரா எல்லா ஆகியோரிடம் இந்த தடுப்பு மருந்து பணிகளில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் குறித்து கேட்டறிந்தார் இந்த தடுப்பு மருந்து எப்போது பயன்பாட்டிற்கு வரும் என்று இந்த சந்திப்பின் போது விவாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் தேசிய நுண்ணுயிரி ஆய்வகமும் இந்த தடுப்பு மருந்து பணியில் கூட்டாக ஈடுபட்டுள்ளது அண்மையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி பாரத் பயோடெக் நிறுவனத்திற்கு நேரடியாக சென்று கோவேக்சின் தடுப்பு மருந்தின் முன்னேற்றம் குறித்து கேட்டறிந்தார் இதனைத் தொடர்ந்து எழுபது நாடுகளின் தூதர்கள் இந்த நிறுவனத்தை பார்வையிட்டு தடுப்பு மருந்து குறித்து கேட்டறிந்தனா் நாடு முழுவதும் கோவிட் பத்தொன்பதினால் பாதிக்கப்பட்டு குணமடைவோரின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் இருபத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் குணமடைந்திருப்பதாக சுகாதாரத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது இதுவரை குணமடைந்தவர்களின் எண்ணிக்கை தொன்னூற்று ஐந்து புள்ளி ஏழு எட்டு சதவீதமாக அதிகரித்துள்ளது என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு இந்த நோய் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் சுகாதாரத்துறை கூறியுள்ளது இந்த பரிசோதனையின் எண்ணிக்கையும் தொடர்ந்து அதிகரிக்கப்பட்டு வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா இன்று அசாமில் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைக்கிறார் அமிங்காவனில் நடைபெறும் நிகழ்ச்சியில் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கான கட்டுமானப் பணிகளை தொடங்கி வைக்கிறார் பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் அமைச்சர் பயனாளிகளுக்கு வழங்குகிறார் ஒன்பது சட்டக் கல்லூரிகளுக்கான பணிகளையும் திரு அமித் ஷா இந்நிகழ்ச்சியில் தொடங்கி வைக்கிறார் அஸ்ஸாம் முதலமைச்சர் திரு சர்பானந்தா சோனோவால் மற்றும் மாநில அமைச்சர்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கின்றனர் நாடு முழுவதும் நெல் கொள்முதல் நடவடிக்கைகள் கடந்த ஆண்டை விட இதுவரை இருபத்தைந்து புள்ளி இரண்டு எட்டு சதவீதம் அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது லட்சம் மெட்ரிக் டன் அளவுக்கு இதுவரை நெல் கொள்முதல் செய்யப்பட்டிருப்பதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது குறைந்தபட்ச ஆதரவு விலை அடிப்படையில் மேற்கொள்ளப்படும் இந்த நெல் கொள்முதல் நடைமுறைகள் மூலம் ஐம்பத்து நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் பயனடைந்திருப்பதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது கோடி ரூபாய் மதிப்பிலான நெல் கொள்முதல் செய்ய குடிநீரின் தரத்தை ஆய்வு செய்வதற்கான எளிதான கருவிகளை உருவாக்குவதற்கான போட்டியை தேசிய ஜீவன் இயக்கம் தொடங்கியுள்ளது வீடுகள் தோறும் எளிதாக குடிநீரின் தரத்தை ஆய்வு செய்வதற்காக கருவிகளை கண்டுபிடிக்கும் வகையில் இந்த போட்டிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது ஜீவன் இயக்கத்தின் கீழ் இதுவரை இரண்டு கோடியே தொன்னூறு லட்சம் குடும்பங்களுக்கு குழாய் மூலம் குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது கோவிட் எதிரான போரில் நமக்கான மூன்று கவசங்கள் முகக்கவசம் அணிவோம் தனிநபர் இடைவெளியை கடைபிடிப்போம் கை மற்றும் முக சுத்தம் பராமரிப்போம் தமிழகத்தின் கடலோரப் பகுதிகளில் பதினாறாவது சுனாமி நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது நாகை கடலூர் தூத்துக்குடி கன்னியாகுமரி சென்னை உள்ளிட்ட இடங்களில் சுனாமியால் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மீன்வளத்துறை அமைச்சர் திரு ஜெயக்குமார் பங்கேற்று சுனாமியால் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார் நாகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநில அமைச்சர் திரு ஓ எஸ் மணியனும் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் சுனாமியின் கோவ தாண்டவத்தினால் கடற்கரைவர பகுதி மக்கள் மிகுந்த இன்னலுக்கு ஆளாகியதை யாரும் மறந்திருக்க முடியாது சுனாமியால் அதிகளவில் மருந்த உயிர்களை இழந்த நாகை மாவட்டத்தில் இன்று பதினாறாம் ஆண்டு அஞ்சலி நடைபெற்றது நாகை மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இதே நாளில் ஏற்பட்ட சுனாமியால் ஆறாயிரத்தி அறுபத்தி ஐந்து பேர் உயிரிழந்தனர் இன்று நாகை மாவட்ட ஆட்சி நிறுவத்தில் உள்ள நினைவு ஸ்தூபி மாநில கைத்தறி மற்றும் தொழில்துறை அமைச்சர் ஓ மணியன் மாவட்ட ஆட்சியர் பி கே நாயர் ஆகியோருடன் பலரும் மலர்வளை வைத்து அஞ்சலி செலுத்தினார்கள் மாவட்டத்தில் ஆற்காட்டுத்துறை கோடியக்கரை நம்பியார் நகர் அக்கரைப்பேட்டை கீச்சாங்குப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் அமைதி ஊர்வலம் மற்றும் அஞ்சலி செலுத்தப்பட்டது பதினாறாம் ஆண்டு சுனாமி நினைவு நாளையொட்டி மாவட்டத்தில் மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்லவில்லை நாகையில் இருந்து செல்வன் ஜெபராஜ் தூத்துக்குடியில் நாட்டுப்படகு மற்றும் விசைப்படகு மீனவர்கள் சுனாமியால் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் இன்று மீன்பிடிக்கச் செல்லவில்லை ஹைதராபாத்தில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நடிகர் ரஜினிகாந்தை தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்ட முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவரது உடல்நலன் குறித்து கேட்டறிந்தார் ரத்த அழுத்த மாறுபாடு காரணமாக நடிகர் ரஜினிகாந்த் நேற்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார் அவரது உடல்நிலை சீராக இருப்பதாக மருத்துவர்கள் கூறியுள்ளனர் அவரை மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு அனுப்புவது குறித்து இன்று மாலை முடிவு செய்யப்படும் என்று அந்த மருத்துவமனையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது மாநில மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவரை தேர்வு செய்வதற்கான ஆலோசனைக் கூட்டம் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இன்று சென்னையில் நடைபெற்றது பேரவைத் தலைவர் திரு தனபால் இக்கூட்டத்தில் பங்கேற்றார் இந்த தேர்வுக் குழுவில் இடம்பெற்றுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் திரு மு ஸ்டாலின் இந்த கூட்டத்தில் பங்கேற்கவில்லை மாநிலத்தில் நடைபெற்று வரும் மனித உரிமை மீறல்களை கண்டித்து இந்த தேர்வுக்குழு கூட்டத்தை புறக்கணிப்பதாக திரு ஸ்டாலின் கூறியுள்ளார் தமிழகத்தில் கோவிட் தடுப்புப் பணிகள் குறித்து முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி வரும் திங்கட்கிழமை மாவட்ட ஆட்சியர்களுடன் ஆலோசனை மேற்கொள்கிறார் இந்த தடுப்பு மருந்து கிடைக்கும்போது அதனை சீராக விநியோகம் செய்வது குறித்தும் இக்கூட்டத்தில் விரிவாக விவாதிக்கப்பட உள்ளது இதனைத் தொடர்ந்து மருத்துவ நிபுணர் குழுவினருடனும் முதலமைச்சர் ஆலோசனை மேற்கொள்கிறார் பள்ளிகளை திறப்பது தொடர்பாக இந்த ஆலோசனையின்போது விவாதிக்கப்பட உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் இதற்கிடையே தமிழக அரசின் தலைமைச் செயலர் திரு சண்முகம் மாவட்ட ஆட்சியர்களுடன் காட்சி வாயிலாக இன்று ஆலோசனை மேற்கொள்கிறார் பிற்பகல் நடைபெறும் இந்த ஆலோசனையின்போது கோவிட் தடுப்புப் பணிகள் குறித்தும் நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை அகற்றுவது குறித்தும் விவாதிக்கப்பட உள்ளது தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் அஇஅதிமுக பெறும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவரும் மாநில அமைச்சருமான திரு ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார் இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் முதலமைச்சர் வேட்பாளராக திரு எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்கொள்ளும் கட்சிகள்தான் அஇஅதிமுகவில் இடம்பெறும் என்றார் அஇஅதிமுக தான் கூட்டணிக்கு தலைமை ஏற்கும் என்றும் திரு ஜெயக்குமார் கூறினார் தமிழகத்தில் பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன் விநியோகம் இன்று தொடங்கியது இந்த டோக்கனில் இடம்பெற்றுள்ள நேரத்தில் அரசு அறிவித்த இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் மற்றும் பொங்கல் தொகுப்பினை பெற்றுக் கொள்ளலாம் என்று மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது கோவிட் பரவலை கட்டுப்படுத்தும் நோக்கில் அரசு நெறிமுறைகளை முழுமையாக பின்பற்றி பொதுமக்கள் பொங்கல் தொகுப்பினை பெற்றுக் வேண்டும் என்றும் மாநில அரசு கேட்டுக் கொண்டுள்ளது ஜம்மு கஷ்மீரில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட நடவடிக்கையில் தீவிரவாதி ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டார் சோபியான் மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதியில் தீவிரவாதிகள் பதுங்கி இருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து பாதுகாப்புப் படையினர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர் அப்போது இருதரப்பினருக்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் இதில் தீவிரவாதி சுட்டுக் கொல்லப்பட்டாா் விளையாட்டுச் செய்திகள் இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று மெல்போர்னில் தொடங்கியது இதில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த ஆஸ்திரேலியா தொடக்க முதலே விக்கெட்டுகளை இழக்க தொடங்கி முதல் இன்னிங்ஸில் நூற்று தொன்னூற்று ஐந்து ரன்னுக்கு ஆட்டமிழந்தது அதிகபட்சமாக மார்னஸ் நாற்பத்தி எட்டு ரன் எடுத்தார் பும்ரா அபாரமாக பந்து வீசி நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தினார் அஸ்வின் மூன்று விக்கெட்டுகளையும் சிராஜ் இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர் இதனைத் தொடர்ந்து களமிறங்கிய இந்தியா முதல் இன்னிங்ஸில் சற்று முன்வரை ஒரு விக்கெட் இழ ஹங்கேரியில் நாற்பது நாள் மல்யுத்த பயிற்சியை மேற்கொள்வதற்கு வினேஷ் போகத்துக்கும் அவரது பயிற்சியாளருக்கும் மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது ஐ எஸ் எல் கால்பந்து போட்டியில் சென்னை அணி இன்று ஈஸ்ட் பெங்கால் அணியை எதிர்கொள்கிறது மீண்டும் தலைப்புச் செய்திகள் ஜம்மு காஷ்மீரில் வசிப்பவர்களுக்கான ஒருங்கிணைந்த மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி சற்றுமுன் தொடங்கி வைத்தார் பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் நாளை ஒலிபரப்பாகிறது கோவாக்சின் தடுப்பு மருந்தின் முன்னேற்றம் குறித்து குடியரசுத் துணைத் தலைவர் திரு வெங்கையா நாயுடு பாரத் பயோடெக் நிறுவனத்திடம் கேட்டறிந்தார் தமிழகத்தில் பதினாறாவது சுனாமி நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலியா முதல் இன்னிங்ஸில் நூற்று தொன்னூற்று ஐந்து ரன்னுக்கு ஆட்டமிழந்தது இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது எமது செய்திகளை உடனுக்குடன் ஏ ஆர் நியூஸ் அண்டர் ஸ்கோர் சென்னை என்ற ட்விட்டர் பக்கத்திலும் செய்தி தொகுப்புகளை ஆல் இண்டியா ரேடியோ நியூஸ் சென்னை என்ற யூ சேனலிலும் அறிந்து கொள்ளலாம்